அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டில் அஞ்சாவது கணக்கு. ஆறு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் பக்க அளவுகள் கொண்ட ஒரு செங்கோண முக்கோணத்தை அதன் செங்கோணத்தை தாங்கும் பக்கங்களை மைய அச்சுக்களாக கொண்டு சுழற்றும் போது ஏற்படும் திண்மங்களின் கன அளவுகளின் வித்தியாசம் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு செங்கோண முக்கோணம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதனுடைய பக்கங்கள் கொடுத்துட்டாங்க, ஆறு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர். இப்போ நான் அந்த பக்கங்களை ஏ பி சி அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணுறேன். இங்கே என்ன பண்ணிடலாம்னா ஏ பி சி அப்படின்னு எடுத்துக்கலாம். இதன் மைய அச்சுகளை தாங்கும் பக்கங்களை கொண்டு சுழற்றும் போது, இப்போ நான் ஏபிங்கிறத மைய அச்சு தாங்கும் பக்கங்களாக எடுத்துகிட்டு சுழற்றுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சுழற்று சுழற்றும் போது நம்மளுக்கு என்ன உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூம்பு உருவாகும். ஓகேவா, ஒரு கூம்பு உருவாகும். இப்போ இது வந்து ஒரு கோன் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து நான் பிசியை வச்சு சுழற்றும் போது, இப்போ சிங்கிறத மைய வச்சா சுழட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொட்டேட் ஆகும்போது இந்த ஷேப்பில் என்ன ஆகும், ஒரு கூம்பு உருவாகும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் ஏபியை பொறுத்து சுழற்றும் போது, ஏபியை பொறுத்து சுழற்றும் போது நம்மளுக்கு என்ன உருவாகுதுன்னு சொல்லியாச்சு, கூம்பு அப்படின்னு சொல்லியாச்சு. ஏபியை பொறுத்து சுழற்றும் போது என்ன உருவாகுது அப்படின்னா கூம்பு. இப்போ நம்மளுக்கு இதனுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும். ஏபியை பொறுத்து சுழற்றும் போது இது வந்து என்னன்னு சொல்லிடலாம்னா உயரம் அப்படின்னு சொல்லிடுவோம். இது வந்து என்னது, உயரம். அப்படின்னா இப்போ ஹச் ஈக்குவல் டு ஆறு சென்டிமீட்டர். அடுத்து இது என்னன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம், ஆரம் ஆர் ஈக்குவல் டு எட்டு சென்டிமீட்டர். இப்போ கூம்பின் கன அளவு, கூம்பின் கன அளவு, கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு என்ன சொல்லிடலாம்னா one by three pi r square h கன அலகுகள் அப்படின்னு சொல்லிடலாம். கன அலகுகள். இப்போ இதனுடைய கன அளவை நான் we one அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ ஒன் பை த்ரீ பையினுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்டு ஆறுனுடைய மதிப்பு என்னது எட்டு ஸ்கொயர் இன்டு உயரம் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு. அதை அடிக்கலாம். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நாலு இன்டு ரெண்டு அப்படின்னு வரும். ஸோ இப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு, அறுபத்தி நாலு இன்டு ரெண்டு நூற்றி இருபத்தெட்டு. நூற்றி இருபத்தெட்டையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்கும்போது வரக்கூடிய ஆன்சர் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு டிவைட் பை ஏழு அப்படின்னு வரும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினாறை ஏழால் அடிக்கணும். இப்போ இந்த இரநூத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறப்போ நாற்பது ஏழு இரநூத்தி எண்பது அப்படின்னு வரும். அதை சப்ட்ராக்ட் பண்ணலாம். ஒன்று மேலே இருக்கக்கூடிய ஒரு டேர்மை கொண்டு வரேன், ஆறு. இப்போ ஈரேழு பதினாலு. இப்போ இதை சப்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வரும். இப்போ ஏழில் ரெண்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, வாய்ப்பில்லை. பாயிண்ட் வச்சு இங்கே ஒரு ஜீரோ சேர்த்தோம்னா இருபது, ஈரேழு பதினாலு.
சப்ட்ராக்ட் பண்ணும்போது ஆன்சர், அதாவது கழிக்கும் போது ஆன்சர் என்ன வரும்? அறுபது. இப்போ எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, மிச்சம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு. இங்கே ஒரு ஜீரோ சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ ஏழு முப்பத்தி அஞ்சு. ஸோ இப்போ இதனுடைய மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு அஞ்சு அப்படின்னு வரும். இதை வந்து எப்படி எழுதலாம்னா நானூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லிடலாம். இது வேல்யூம் we one. அடுத்து நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபியை பொறுத்து சுழற்றும் போது சொல்லியாச்சு. அடுத்து நான் பிசியை பொறுத்து சுழற்றும் போது அப்படின்னு எடுத்துக்கிறேன். பிசியை பொறுத்து சுழற்றும் போது இப்போ அதனுடைய வேல்யூம் அதுவும் என்னன்னு சொல்லியாச்சு, கூம்பு தான். இப்போ அதனுடைய வேல்யூம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூம்பின் கன அளவு, கூம்பின் கன அளவு equal to formula one by three pi r squared h கன அலகுகள் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ ஒன் பை த்ரீ பையினுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு இதில் நம்மளுக்கு ஆரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம் வந்து ஆறு சென்டிமீட்டர், உயரம் வந்து எட்டு சென்டிமீட்டர். ஆரம் எவ்வளவு? ஆறு சென்டிமீட்டர், உயரம் எட்டு சென்டிமீட்டர். இதில் அப்ளை பண்ணிடுவோம். ஆரம் வந்து ஆறு ஸ்கொயர் இன்ட்டு உயரம் எட்டு. இப்போ ஒன்று பை மூணு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறு ஸ்கொயர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு இன்ட்டு எட்டு அப்படின்னு சொல்லிடலாம். அடிக்கலாம். ஒரு மூணு மூணு, பன்னெண்டு மூணு முப்பத்தாறு. இப்போ பேலன்ஸ் சொல்லிட்டோம். இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு பன்னிரெண்டு இன்ட்டு எட்டு. இப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு பன்னிரெண்டு எட்டு தொண்ணூத்தாறு அப்படின்னு வரும். தொண்ணூத்தாறையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு டிவைட் பை ஏழு அப்படின்னு வரும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டை ஏழால் அடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஏழு இரநூத்தி பத்து அப்படிங்கிறது ஆன்சர். இப்போது இரநூத்தி பதினொன்றில் இரநூத்தி பத்து போச்சுன்னா பன்னிரெண்டு, ஓர் ஏழு ஏழு, மிச்சம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. வாய்ப்பில்லை, ஜீரோ சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு வரும். பேலன்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. வாய்ப்பில்லை, ஒரு ஜீரோ சேர்த்துக்கிடுவோம். ஓர் ஏழு ஏழு. ஸோ போதும். இப்போ இதனுடைய மதிப்பு முந்நூற்றி ஒன்று புள்ளி ஏழு ஒன்று சென்டிமீட்டர் கியூப். இப்போ இது வந்து என்னது? We do. இப்போ கன அளவுகளின் வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கன அளவுகளின் வித்தியாசம் வித்தியாசம் ஈக்குவல் டு இப்போ ரெண்டு கன அளவு கிடச்சிருக்கு. அப்ப என்ன பண்ணோம்? வி ஒன்னுலேருந்து வி டூவை கழிக்க போகிறோம். இப்போ வி ஒன்னோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது மைனஸ் we do எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஒன்று புள்ளி ஏழு ஒன்று. இதை கழிச்சிடலாம். ஒன்பதில் ஒன்று போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு. இப்போ இங்கே என்ன இருக்குது? ரெண்டு. ரெண்டில் ஏழு போகாது. வேறு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. பன்னிரெண்டில் ஏழு போச்சுன்னா அஞ்சு அப்படிங்கிறது ஆன்சர் வரும். இங்கே என்ன இருக்குது? ஒன்று. ஒன்றில் ஒன்று போச்சுன்னா ஜீரோ. இங்கே என்ன இருக்குது? ஜீரோ. நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று. இப்போ வித்தியாசம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு புள்ளி ஐம்பத்தி எட்டு சென்டிமீட்டர்.